ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Namba Aathu Periyava யூடியூப் சேனல் மூலமா இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு தகவல், யாருக்கும் அதிகமா தெரிஞ்சிருக்காத ஒரு தகவல், விசேஷமான ஒரு தகவலை தான் பார்க்க போறோம். அப்படி என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு தானே பார்க்குறேன், சொல்றேன். எந்த சுபகாரியம் பண்றதா இருந்தாலும் சரி, கோவில் கும்பாபிஷேகம், ஆத்துல திருக்கல்யாணம் எது நடக்கிறதா இருந்தாலும் சரி, மற்றபடி பித்ரு காரியங்கள் பண்றதா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த ஒரு வஸ்து இல்லாம நம்ம காரியங்களை பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு வஸ்து, தவ வலிமையை அதிகப்படுத்துற ஒரு வஸ்து, அது என்னது, அது அப்படி என்ன இம்பார்ட்டன்ஸ், அதை பத்தி தான் பார்க்க போறோம். சிவன், விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்திகளோட அம்சமா கருதப்படுறது தர்பை புல். இந்த தர்பை புல் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, எவ்வளவு புனிதமானது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணரால தியானம் செய்வதற்கு ரொம்ப சிறந்த ஆசனமா பரிந்துரைக்கப்பட்டது தர்ப புல் தான். இதே தர்பை புத்தர் ஞான ஒளி பெறுவதற்காகவும் ஆசனமா பயன்படுத்தப்பட்டது. ரிக்வேதத்துல மத சடங்குகள் செய்யப்படும் ஒரு புனித தாவரமா தான் இந்த தர்பை புல் குறிப்பிடப்படுறது. சுபகாரியங்கள் பண்றோம் அப்படின்னா அப்போ மோதிர விரல்ல தர்ப புல் போட்டுண்டு, அதாவது பவித்ரம் சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பவித்ரம் போட்டுண்டு சுபகாரியங்கள் பண்றதுனால இறை ஆற்றல் கிடைக்கிறது. எப்படி? மோதிர விரல் வழியா சக்திகள் ஊடுருவி வலது மூளைக்கு சென்று தூண்டிவிடப்பட்டு எண்ண ஓட்டத்தை ரொம்ப தெளிவட செய்யும் அப்படின்னு சொல்றா. தர்ப புல்ல வச்சுண்டு ஜபம் பண்ணினா அதன் ஆற்றலை நம்மளால கண்டிப்பா உணர முடியும். தியான நிலையில மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கும் மனசு அலைப்பாய்வதை தடுக்கிறதுக்கும் இறைவனுக்கும் நமக்கும் இடையேயான இடைவெளியை குறைக்கிறதுக்கும் இந்த தர்பை பயன்படுறது. எவ்வளவு விசேஷமானது பாருங்கோ. தர்பை புல்லுக்கு எதிர்மறை ஆற்றலை அழிக்கும் வல்லமை இருக்கு. நஞ்சையும் அமுதமா மாற்றக்கூடியது தர்பை புல். தேவர்களாலும் முனிவர்களாலும் ரிஷிகளாலும் பயன்படுத்தப்பட்டதுதான் இந்த தர்பை புல். பொதுவா தர்பை புல் இருக்கிற இடத்துல சர்ப்பம் வராது அப்படின்னு சொல்வா. அப்பனா விஷ சக்திகளுக்கு விரோதி யாரு? தர்பை புல் தான். அப்போ இந்த தர்பை கண்டிப்பா புனித இடங்கள்ல மட்டும்தான் வளரும்.
ஹோமம் மந்திரங்கள் ஒலிக்கும் இடத்துல இந்த தர்ப புல்லுக்கு கண்டிப்பா முதலிடம் உண்டு. ஹோம குண்டங்களையா இருந்தாலும் யாகசாலையில இருந்தாலும் அதிலிருந்து பிம்பத்திற்கும் கலசத்திற்கும் மந்திர ஒலியை கடத்துற சக்தி தர்பைக்கு அதிகம். ஹோம குண்டங்களுக்கு பாதுகாப்பு அரணாகவும் இந்த தர்ப புல்ல நாலு பக்கமும் வைக்கிறா. தர்பை புல் காற்றுப்படும் இடங்கள் தூய்மையாகும் அப்படின்றதுனாலதான் கிரகண நேரத்துல நம்ம ஆத்துல இருக்கிற உணவுப் பொருட்கள் நஞ்சா விஷமா மாறக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம அதுல தர்பைய போட்டு வைக்கிறோம். ஆத்துல சிரார்த்தம் பண்றதா இருந்தாலும் சரி, அமாவாசை நாட்கள்ல தர்ப்பணம் பண்ணும்போதும் சரி, கையில பிண்டத்தோட பயன்படுத்தப்படும் தர்பை புல் பித்ருக்களுக்கும் ஜீவனுக்கும் இறைவனுக்கும் உடைய தொடர்பை பாலமா கருதப்படுது. அக்னி கர்ப்பம் அப்படின்னு தர்பை புல்லுல இருக்கிறதுனால அப்படி ஒரு பேர் தர்பைக்கு இருக்கு. அதனால தர்ப புல்லுல அதிகமான தாமர சத்து இருக்கிறதுனால நம்ம உடல்ல கிருமி தொற்று உள்புகாத அளவுக்கு நம்மளை பாதுகாக்கிறது தர்பை புல். தர்பை புல்லோட இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? தர்பை புல் தண்ணீருக்குள் பல நாட்கள் இருந்தாலும் அழுகாது. தண்ணீரே இல்லை அப்படின்னாலும் வாடாத சக்தி கொண்டது. சுபகாரியங்கள் செய்யறப்போ தர்ப புல்ல கிழக்கு நோக்கி நுனியாகவும், பித்ருகாரியம் பண்றப்போ தெற்கு நுனியாகவும் பயன்படுத்துவா. பஞ்சலோகங்கள்ல தாமிரத்தில் இருக்கிற மின்சார சக்தி தர்பை புல்லிலும் இருக்கிறதுனாலதான் கோவில் கும்பாபிஷேகத்தின் போது தங்கம் வெள்ளி கம்பிகளுக்கு நடுவுல இந்த அருளை கடத்துவதற்காக தர்பை புல்லையும் பயன்படுத்துறா. அது மட்டும் இல்லாம ராமபிரானின் இரண்டாவது மகனோட பேர் என்ன? குசன். தர்பை புல்லுக்கு குசன் அப்படின்றது, குசா அப்படின்றது இன்னும் ஒரு பேராவும் இருக்கு. சரி, நம்ம கோவில் பிரதட்சணம் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா துவஜஸ்தம்பம், அதாவது கொடிமரத்துக்கிட்ட நம்ம நமஸ்காரம் பண்ணுவோம். ஏன் நம்ம துவஜஸ்தம்பம் கொடிமரத்துக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்றோம் அப்படின்னா, கொடிமரத்துல சுற்றி இருக்கக்கூடிய தர்பை புல் பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து வச்சுட்டு இருக்கும். அது நம்ம கீழே சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணும்போது நம்மளோட முதுகெலும்பு வழியா உடலில் பரவும் அப்படின்றதுனாலதான் கோவில் பிரதட்சணம் பண்ணிட்டு கண்டிப்பா துவஜஸ்தம்பத்துக்கிட்ட கொடிமரத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் ஆரம்பிச்சது. அசுப காரியங்களுக்கு ஒரு தர்பை, சுபகாரியங்களுக்கு இரண்டு தர்பைகளாலையும், தேவ காரியங்களுக்கு அஞ்சு தர்பைகளாலையும், சாந்தி கர்ம காரியங்களுக்கு ஏழு தர்பைகளாலையும் மோதிரம் போடணும். கோவில்ல தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை தரிசனம் பண்ணும்போது தட்சிணாமூர்த்தி ரூபத்தை நீங்க கூர்ந்து கவனிச்சேல்னா தெரியும். ஆலமரத்து கீழே தென் திசையை நோக்கி அமர்ந்திருப்பார் தட்சிணாமூர்த்தி. அவருடைய வலது கால் அபஸ்மரா அப்படின்ற ஒரு அரக்கனை மிதிச்ச நிலையில இருக்கும். அவரது ஒரு கை ருத்ராட்ச மாலை, இன்னும் ஒரு கை பாம்பையும் பிடிச்சுட்டு இருப்பார். அவரது மற்றொரு மேல் கையில நெருப்பு இருக்கும், இடது கீழ் கையில தர்பை புல்லையும் ஓலைச்சுவடியும் வச்சுட்டு இருப்பார். அப்போ தட்சிணாமூர்த்தி கையில தர்பை புல் இருக்கு அப்படின்னா தர்பை புல்லோட முக்கியத்துவம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. இந்திரன் கையில் இருக்கிற வஜ்ராயுதம், சிவன் கையில் இருக்கும் சூலாயுதம், விஷ்ணு பகவான் கையில் இருக்கிற சக்கராயுதம், இது எல்லாத்துக்குமே எவ்வளவு சக்தி உண்டோ அதே அளவு சக்தி, அதே அளவு மகத்துவம் ஒருவர் கையில் இருக்கும் தர்பை புல்லுக்கும் உண்டு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இத்தனை விசேஷங்கள் நிறைஞ்சது தர்பை புல். இவ்வளவு நாளா நம்ம ஆத்துல சுபகாரியங்களா இருந்தாலும் சரி, பித்திரு காரியங்களா இருந்தாலும் சரி, தர்பக்கட்டு வாங்கின்றது வச்சுண்டு பண்றதை பார்த்துருப்போம். ஆனா இதோட தாத்பரியம் என்ன, இதோட மகத்துவம் என்னன்றதை தெரியாமே பண்ணிட்டு இருப்போம். இப்போ இந்த பதிவு மூலமா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த நாலு பேருக்கு சொல்றதுல எந்த தவறும் கிடையாது. இந்த பதிவை எல்லாருக்குமே நீங்க பகிர்ந்து தர்பப்புல்லோட மகத்துவத்தை எல்லாரும் உணர்ந்து பயன்படுத்தும் போது அதன் மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும்னு தெரியப்படுத்தலாமே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.